Sindhu Bhairavi சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப இந்த ஸ்னேகா சுல்லான அழைச்சிக்கிட்டு வந்து சிந்து செஞ்ச பித்தலாட்டம் எல்லாத்தையுமே சொல்ல வச்சிடுறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சுல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னேகா தான் ஏதோ சொல்லி சுல்லானை இப்படி சொல்ல சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சுல்லான் சொல்கிறது எல்லாமே உண்மை தான். சரி, சிந்து இதுக்கப்புறமும் வந்து உண்மையை மறைக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அதே டைமில் இப்போ உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேகா வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே சிந்து கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி எறிங்க அப்படின்னு அன்னபூர்ணி கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அன்னபூர்ணியால் முடியல, அப்படியே நிற்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்களால் முடியலைன்னா என்ன, நானே கழட்டி எறிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் சிந்துவோட கழுத்தில் இருக்கிற தாலியை பிடிச்சி கழட்ட முயற்சி பண்ணுறாங்க. சிந்து விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஸ்னேகாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலுக்கட்டாயமாக இழுக்கிறாங்க, யாருமே தடுக்கவே இல்லை. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம சிவா வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகாவோட கையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு சிந்து கழுத்துல இருந்து தாலியை கழட்ட விடாமல் பண்ணிடுவார். இதுக்கப்புறம் எல்லாமே சிவா கையில் தான் இருக்குது. சிவா என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக சிந்துவுக்கு ஆதரவாக தான் ஏதாச்சும் ஒரு நிலப்பாட்டை நம்ம சிவா எடுப்பாப்புல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.